நவீன அறிவியல்ல உயிர்களுடைய பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கியமான கோட்பாடு பேசப்படும். அது survivalofthefittest அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தான் வாழ்வதற்காக எதை வேணாலும் செய்து இந்த உலகத்தோடைய நடத்தையோடு பொருத்தி கொள்வது, அதுதான் survivalofthefittest. இது எல்லா விலங்குகளுக்கும் இதை பத்தி பேசப்படும். எல்லா விலங்குகளும் அப்படியே தகவமைத்துக் கொள்ளும். உலகத்துடைய நடைக்கேற்ற மாதிரி தன்னுடைய உடலை மாற்றி அமைத்துக் கொள்ளுகிறதாக இது survivalofthefittest அப்படின்னு அறிஞர்கள் சொல்றாங்க. வாயுள்ளது வாழும் என்று நம்ம சொல்லுவோம். வாயுள்ளது வாழும்னா தன்னுடைய பிழைப்புக்காக தான் எப்படி வேணாலும் வாழலாம். கிட்டத்தட்ட இன்றைக்கு அரசியல்வாதமே அதுதான். அரசியல்வாதம்னாலே இந்த சாணக்கியருடைய இந்த அரசியல்வாதம், அர்த்த சாஸ்திரம் இருக்கு பாருங்க. அந்த அரசியல்வாத கோட்பாடே தான் ஆட்சியில் இருப்பதற்காக எதை வேணாலும் செய்யலாம். இங்க முதல் நான் ஆட்சியில் இருக்கணும், அதுதான், அதற்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படிங்கிறது தான் இந்த கிட்டத்தட்ட survivalofthefittest மாதிரி. நான் வாழ்றதுக்கு எதை வேணாலும் செய்வேன். இது இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கிறதாக அறிஞர்கள் சொல்றாங்க. ஆனா இதை சைவசித்தாந்தம் போற்றி பகரடியில உமாவிஸ்வம் ரொம்ப அழகா சொல்கிறார். உயிர் சகல நிலையில அனுதினமும் ஒவ்வொருவரும் தான் வாழ்வதற்காக, தான் போகப்படுவதற்காக எதை வேணாலும் செய்து தன்னை நடைப்படுத்திக் கொள்ளும் இந்த போராட்டத்திற்கு இறைவனும் உறுதுணையாக இருக்கின்றான் அப்படிங்கிறத இந்த பாட்டுல சொல்கிறார். வேட்கை மிகும் ஒண்டி பொருட்டால் ஒரு கால் அவியாது மண்டி எறியும் பெருந்தி மாற்றுதற்கு திண்டிரல் சேர் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல் எல்லாம் உடனே ஒருங்கிசைத்து சொல்காலை முட்டாமல் செய்வினைக்கும் முற்செய்வினைக்கும் செலவு பட்டோலை தீட்டும் படி போற்றி. ரொம்ப அழகான போற்றி இது. வேட்கை மிகும் உண்டி பொருட்டால், இந்த இடத்துல உண்டினா அனுபவம், சாப்பிட்றதுக்குன்னு அர்த்தம். பொதுவாக சாப்பாடுக்கா இருந்தாலும் சரி, சாப்பாடுங்கிறது ரொம்ப அடிப்படை தேவை. அதோட கூட ஆடம்பரமும் இன்றைக்கு வாழ்க்கையில மிக முக்கியமாகிவிட்டது. ஒரு மனிதன் அடிப்படையா வாழ்றதுக்கு மூணு முக்கியம். இத உணவு, உடை, இருப்பிடம். இது மூணுமே பெருமான் நம்ம கொடுப்பாருங்கிறத திருப்புகழூர் தேவாரத்துல சுவாமி சுந்தரர் சொல்கிறார். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு ஆதும் ஐயுறவு இல்லையேன்னு சொன்னார். இது அடிப்படை தேவையோட மட்டும் நம்ம இன்றைக்கெல்லாம் வாழ்கின்றோமா? இல்லை. எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்ங்கிறது மாதிரி எல்லாரும் அவரவர் தனிப்பட்ட முறையில சொகுசாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு வசதி வாய்ப்பாக வாழணும் என்று சம்பாதிக்கணும் என்று நினைக்கின்றோம். இந்த சம்பாதிக்கிறதுங்கிறது நுகர்ச்சிக்காக தானே. அதை தான் வேட்கை மிகவும் உண்டி பொருட்டுன்னார். அதை பசி மேல மட்டும் ஏற்றிருக்கிறார். வேட்கை மிகவும் உண்டி பொருட்டால் ஒரு கால் அவியாது மண்டி எரியும் பெருந்தீனார். வயிற்றுல சாப்பாடு தான் அடிப்படை தேவை. சாப்பாடே கொஞ்சம் அலங்காரமா ருசியா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அது கூடுதலான சம்பாத்தியத்திற்கு வழிவகுக்குது பாருங்க. அதைத்தான் அந்த இடத்துல ஆடம்பரத்தை ரஜோகுணத்தை ஏத்துறார். பேசிக்ல ரஜோகுணம் இருப்பதனால தான் நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். வேட்கை மிகும் உண்டி பொருட்டால் ஒரு கால் அவியாது. இந்த பசி இருக்கே என்னைக்கும் தீராது எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலை அது. வயிற்றுல எவ்வளவு போட்டாலும் எரிச்சு கீழே தள்ளி கொண்டே இருக்கும் இந்த பசி. ஒரு நாள் உணவை ஒழியென்றால் ஒழியாய், இரு நாளைக்கும் ஏழென்றா இருவேளைக்கும் ஏழென்றாய் ஏழாய், ஒரு நாளும் என்னோ வரியாய் இடும்பை கூறின் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று ஔவையார் பத்தி வயிற்று பத்தி பேசுறாங்க. ரெண்டு வேளை சாப்பாடு நமக்கு கிடைக்காதடா இன்னைக்கு, மூணு வேளை கிடைக்காது, இன்னைக்கு நல்லா கல்யாண சாப்பாடு கிடைக்குது, மத்திய ஒரு வேளைக்கு மத்தியானம் சேர்த்து சாப்பிட்டு போனாலும் சாப்பாடு ஏத்துக்காது வயிறு. இல்லை ஒரு நாளைக்கு சாப்பிடாம இரேன் அப்படின்னாலும் கேட்காது. ஆனா எனக்கு வேலை வேலைக்கு வேணும்னு கேட்குறியே, என் இடும்பைக்கூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு சொன்னாங்க. வயிறு இப்படித்தான் பசி. இது துறாக்குழி என்று ஆழ்வார் பாட்டுல குறிக்கப்படுகிறது. எவ்வளவு போட்டாலும் போதும்னு சொல்லாது, அடுத்து சர்க்கனை கீழே இறங்கிடும் இந்த வயிறு, பிரம்மகபாலம் மாதிரி எல்லாருக்கும். இது உள்ள அக்னியை வச்சிருக்கிறான் பெருமான். உடல்ல 5 அக்னி இருப்பதாக சொல்லுகிறோம். கண்ணுல அக்னி இருக்கு, தலையில அக்னி இருக்கு, அப்புறம் வயிற்றுல அக்னி இருக்கு, இதயத்துல அக்னி இருக்கு, உடல்ல அக்னி இருக்கு. உடம்பு முழுக்க உடல் தீயானது பரவி இருக்கு. இந்த வயிற்றுல இருக்கிற அக்னியை தான் HCl என்று இன்றைக்கு நவீன மருத்துவம் சொல்லுகிறது. அது அக்னி HCl என்கின்ற அமில வடிவத்தில் இருக்கு. அது எதை போட்டாலும் எரிக்கும், எரித்து அடுத்த உணவை சாரமா எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலை அதற்கு உண்டு. அதற்கு இணையாக பெருந்தி வடவாமகா அக்னிங்கிறோம். கடலுக்கு கீழே குதிரை வடிவத்துல ஒரு அக்னி இருக்குமாமா, அது கொடுமையான அக்னி. இன்றைக்கும் கடலுக்கு கீழே இருக்கிற அக்னியை தான் இன்றைக்கு நவீன அறிவியல் பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய உருகிய நிலையில இருக்கக்கூடிய அதிகமான வெப்பநிலையுடைய பாறை பகுதி என்று சொல்லுகின்றோம். அதைத்தான் அப்படி சொல்லுகிறார்கள். எரிமலை குழம்புலாம் பூமி கீழே இருக்குங்கிறது மாதிரி அணையாத நெருப்பு மாதிரி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு. அந்த நெருப்பு அணைக்கிறதுக்கு பொருட்டாக மாற்றுதற்கு தின்திரள் சேர். எல்லாரும் என்ன பண்றாங்க, அவரவருடைய திறமைக்கேற்ப தின்திரள் சேர் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல். அவரவர் எப்படி இந்த இடத்துல இந்த பசியை தீர்த்து கொள்ளணும், அந்த பசிக்கு ஆடம்பரமாக என்னென்னலாம் செய்து கொள்ளணுமோ அதற்கேற்ப அவரவர் செய்து கொள்ள வேண்டியது என்னவோ அதை எதை அவன் அவன் செய்வான் என்று சொல்லுகின்றார். வல்லார்கள் வல்ல வகையால் அப்படின்னார். இதைத்தான் survivalofthefittest. இந்த ஃபிட் ஆகணும் இந்த உலகத்துலங்கிறதுக்காக எதை வேணாலும் செய்ய துணிவான் மனிதன். மனிதன் மட்டும் இல்ல, விலங்குகளும் தான், எல்லா உயிர்களும் தான். அதனால் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல் எல்லாம் உடனே ஒருங்கு செய்துனார். முக்கியமான பெரிய ஒரு கேள்விக்கு விடை கொடுக்குதுங்க இந்த பகுதி. ஏன்னா சார் அரசியல்வாதியா இருக்கான், ஊழல் பண்றான், நிறைய சொத்து பத்துகளை இழுத்து கொண்டு வந்து தானே வச்சுக்கிறான், குமிக்கிறான். ஒரு பக்கத்துல மனுஷன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறான். கடவுள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாரே, கடவுள் இதையே செய்ய மாட்டாருன்னா அவரவர் செய்யக்கூடிய அந்த வாழ்க்கை முறை வாழ்வதற்கு இறைவன் உடனாயிருந்து போகப்படுத்துகின்றான். இதை சிவஞான போதத்துல இரண்டாம் சூத்திரம் முதல் அதிகரணத்துல அத்வைத அதிகரணத்துல உயிர்க்கு உயிரா இறைவன் இருக்கின்றான் அப்படிங்கிறத பேசியிருக்கிறோம். அவையே தானேயாங்கிறது. அப்போ உயிர்கள் போகப்படணும்னா, அது இங்கே அனுபவப்படணும்னா இறைவன் உயிர்க்குயிராய் நிற்கணும். ஒன்றாய் உடனாய் வேறாய்ங்கிற நிலையில அகர அகர உயிர் போல அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து. எப்படி அகரமானது தனி எழுத்து ஓசையாக இருந்தாலும் அது இல்லாமல் வேற எந்த ஓசையும் இல்லையோ, அதே போல இறைவன் என்பவன் உயிர்களிடத்து வேறானவனாக இருந்தாலும் உயிர்கள் போகப்பட வேண்டுமானால் இறைவனும் உயிர்க்குயிராக நிற்க வேண்டும். இது அக்கரங்கள் தோறும் சென்றிடும் அகர உயிர் என்று சிவஞான போதம் பேசும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று இது திருக்குறளும் பேசுகிறது. இப்படி எத்தனையோ தேவாரத்திலையும் வருது. அகர உருவானை அகர முதலானை அணி ஆப்பனூரானை பகருமுனையுடையார் வினைப்பெற்றிருப்பாரே என்று பேசிட்டார் சுவாமி ஞானசம்பந்தர். அப்படி இந்த அகர நிலையிலே உயிர் இறைவனோடு இறைவன் உயிர்க்குயிராக இருக்கக்கூடிய இந்த நிலை, உயிர்கள் என்ன செய்கிறதோ அதற்கு உடன்பட்டு நிற்பான் சுவாமி. ஆனா இதுக்கு என்ன வேணாலும் செஞ்சுட்டு சாமி உடன்பாடா இருக்கிறான்னா அதுவும் விட்டுற மாட்டார். நாம செய்யக்கூடிய அத்தனையும் கணக்கு எடுத்து கொண்டே இருப்பார். அதையும் சொல்கிறார் பாருங்க. எல்லாம் உடனே ஒருங்கு செய்து சொல்காலை முட்டாமல் செய்வினைக்கு முற்செய்வினைக்கும் அப்படின்னார். செய்வினைனா நாம செய்யக்கூடிய அத்தனை செயலுக்கும் கணக்கு எழுதி கொண்டே இருப்பார். அதே சமயம் இங்க நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது கண்மத்தை கழிப்போம், பிராரத்தத்தை கழிப்போம், ஆகாமி உற்பத்தி பண்ணுவோம். எவ்வளவு பிராரத்தம் கழிகிறதுங்கிறது கணக்குல எழுதிக்கிட்டே இருப்பார். எவ்வளவு ஆகாமி உற்பத்தி ஆயிட்டு இருக்குங்கிறதையும் கணக்குல எழுதிக்கிட்டே இருப்பார். இப்ப கூடவே இருக்காருங்க போது அவருக்கு தெரியாம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? அதுதான் அப்பர் சாமி சொன்னாரு, வெல்கினேன் விழாவெற சிரித்திட்டேனேன்னார். சாமி உனக்கு தெரியாம நான் ஒரு காரியம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன் பாரு வாழ்க்கையில என்னார். உல்குவார் உள்கிற்றெல்லாம் உடனே இருந்து அரிது என்றார். எல்லாமே கூட இருந்துகிட்டே செஞ்சு கொண்டிருக்கிறாய், நான் உனக்கு தெரியாம ஒரு காரியத்தை பண்ணலாம்னு நினைச்சிட்டு என்னுடைய அறியாமை என்ன இருந்தவாறு என்று நினைச்சா என்ன சிரிப்பு வருது, எனக்கு விழாவே வலிக்குதுன்னார். வெல்கினேன் விளவெற சிரித்திட்டேனேன்னு சொல்லுகின்றார் சுவாமி அப்பர். அப்படி சொல்காலை முட்டாமல் செய்வினைக்கு முற்செய்வினைக்கும், செய்வினைக்கும்னா புதுசா செஞ்சுக்கிட்டு இருக்க ஆகாமியம், அதுக்கு கணக்கு ஏறிக்கிட்டே இருக்கும். முற்செய்வினைக்கும் செலவுன்னார். இப்ப செலவாகி இருக்கு இல்லையா பிராரத்தம், அதுக்கும் கணக்கு, எவ்வளவு கழிச்சிருக்கான் எவ்வளவு கூட்டிட்டு இருக்கான் அப்படிங்க வரவு செலவு கணக்கு. அதை எழுதி வைக்கிறதுக்கு பட்டோலை தீட்டும் படி போற்றினார். இந்த நம்மளுடைய கண்மங்களை சாமி எழுதி வச்சு கணக்கு தீர்த்துட்டு இருக்கார். எழுதி வச்சாருன்னா அவருடைய ஆற்றலுக்கு முன்னாடி எழுதிலாம் உட்காந்து பேனா பென்சில் வச்சு எழுத மாட்டாரு. அவருடைய அறிவாற்றலுக்கு முன்பு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. பெருமானுடைய ஞானத்துக்கு முன்பாக நம்முடைய கணக்கு வச்சுக்கிறதுங்கிறது. தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசனே அப்படிங்கிறது அப்பர் சுவாமி தேவாரம் திரு இன்னம்பர் தேவாரத்துல பாடியிருக்கார். எழுதும் கீழ்கணக்கு, சாமி நம்முடைய கணக்கை எழுதி கொண்டே இருக்கின்றார். நம்ம நல்லது செஞ்சா கெட்டது செஞ்சா ரெண்டுத்தையுமே எழுதிட்டே இருக்காருனார்.
இது அப்ப சுந்தரமூர்த்தி சுவாமி கணக்கு வழக்கு ஆகில்னு சொல்கிறார். ஈன்று கொண்டதோ சுற்றம் ஒன்றால் எவராகில் என் அன்புடையார்கள் தோன்ற நின்றருள் செய்தருளிட்டார் சொல்லுவார் சொல்லுவார் ஐயல்லாதன சொல்லாய் மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்காகில் ஒன்று போல் எனக்கு ஆவதொன்று அருள்வாய் ஒற்றியூரடும் ஊருறைவானே என்று சுந்தரமூர்த்தி சுவாமி இதை பாடியிருக்கிறாங்க. இதை நம்முடைய தருமையாதீனத்தினுடைய குருஞான சம்பந்த பெருமான் ரொம்ப அழகா டிஸ்கிரைப் பண்றாங்க இதை தன்னுடைய சுபகாசாரத்துல. அதுல இருந்து சில பாடல் மட்டும் இங்க கொடுத்துருக்கேன், அது மட்டும் உங்களுக்கு எழுதி எடுத்து காண்பிக்கிறேன். இந்த கருத்துடைய பாடல்கள் சுவாமி கணக்கு எழுதுறாருங்கிற கணக்கு. என்ன வினை இன்னதளத்தில் என்ன பொழுது என்னபடி இன்னதனால் எய்துமென அறிந்தே அன்னவினை அன்னதளத்து அன்ன பொழுது அன்னபடி அன்னதனால் பின்னமர கூட்டும் போறான்னார். யார் யாருக்கு எப்படி எதனால எங்கு என்ன அனுபவம் ஏற்படணுங்கிறத சரியாக பின்னமர கூட்டுவான். பின்னம் என்பது ஜீரோ, வகுத்து தொழி கூட மீதி இல்லாம கூட்டுவார் அர்த்தம். பின்னம்னா கீழ்கணக்குன்னு அர்த்தங்க. பகு பின்னம் பகாபின்னா கீழே போடுறோம் பாருங்க. ஒரு 2/2 அப்படின்னா 0, ரெண்டை ரெண்டால வகுத்துட்டா 0 தான், கிடையாது ஒண்ணுமே. அந்த அளவுக்கு யாருக்குமே எந்த நில்லும் யார் பேலன்ஸ் இல்லாம நம்முடைய கணக்கை சுவாமி கூட்டுவார். அது எப்படி எப்படி யார் மூலமா எப்படி கணக்கு எல்லாருக்கும் அன்னதளத்து அன்ன பொழுது அன்னபடி அன்னதனால் இந்த டைம்ல இன்னாரால இந்த முறையில இவருக்கு இந்த கணக்கு தீர்க்கணும் என்று பின்னமர கூட்டும் புறான். இப்படி தருமையாதீன குறுமுதல்வர் தன்னுடைய சமூக சாரத்தில் அருளி பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சுவாமி நினைத்தாருன்னா நம்முடைய கண்மத்தை எப்படி வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் கூட்டுவார். நம்ம கால் வைத்து நடக்க விரும்பாத இடத்துல கூட நம்முடைய தலை வைத்து படுக்க வச்சிருவார் சுவாமி. எங்கே நடத்துமோ எங்கே கிடத்துமோ எங்கே இருத்துமோ என்றறியேன் கங்கை மதி சூடினான் தில்லையிலே துந்தம் என நின்று நடம் ஆடினான் என் கோன் அருள் என்று சொன்னார். யாரை எங்க வச்சிருப்பாரோ அடுத்த நிலையில யாரை எங்க கடத்துவார். பட்டு மெத்தையில படுத்து தூங்குறவனா இருப்பான், அவன் தெருவில் ஆக்சிடென்ட் ரோட்ல பண்ணிட்டு இருப்பான், யாரோ தூக்கி கூட பார்க்க மாட்டான், ரத்த கடல்ல கிடப்பான். அந்த நிலையில கடத்துவார் யாரையா இருந்தாலும். ஒன்னுத்துக்கும் உதவாதவன் கூட என்ன மாதிரி ஆசிரியன் ஆக்கி வச்சிருப்பார். அதனால எல்லாருக்கும் யாருக்கு என்ன கருணை எப்படி செய்வாருங்கிறது யாராலும் சொல்ல முடியாது. எங்கே நடத்துமோ எங்கே கிடத்துமோ எங்கே இருத்துமோ என்றறியேன் கங்கை மதி சூடினான் தில்லையிலே தும் தும் என நின்று நடம் ஆடினான் என் கோன் அருள் என்று அழகா காமிச்சார். இன்னும் அன்றே அனாதி அமைத்தபடி அல்லாத ஒன்று இன்றே புதிதாய் ஈமோ. சுவாமி எழுதி வச்சதை தவிர்த்து வேற ஏதாவது புதுசா நடக்குமாடான்னு கேட்கிறார் சுவாமி குருஞான சம்பந்தர். என்றும் சலியாது இயற்றுவான் தன்னையே நோக்கி மெலியாது இருந்து விடு. ஒரே சொல்யூஷன், யாரை பிடிக்கணும்? யார் இதற்கு கூட்டுறானோ அவனை பிடிச்சிரு. சலியாது இயற்றுவான் தன்னையே நோக்கி மெலியாது இருந்து விடு.
அடுத்து கேட்டார், சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம், நம்மால் முன் செய்தவனுக்கு ஈடா சிவனருள் செய்வதென்றால் எய்தவனை நாடி இருந்தார். சும்மா வந்துருமா எல்லாம்? உலகத்துல வராது. நம்ம அனுபவிக்கக்கூடிய சொத்து சுகமே சும்மா வராதுங்கும் போது நம்ம அனுபவக்கூடிய இன்ப துன்பங்கள், நம்ம நோய் வினை நோய் துன்பம் எல்லாம் தானா வந்துருமா? எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறார் சுவாமி. எய்தவனை நாடி இரு. இதை யாரு கணக்கு எழுதுறானோ அவனை பிடிச்சிட்டுனா உனக்கு பிரச்சனை இல்லாம இருக்குங்கிறத புரிந்து கொள் என்று சொல்லுகின்றார். கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை ஆட்டுவதும் ஆட்டி அடக்குவதும் காட்டுவதும் காட்டி மறைப்பதுவும் கண்ணுதலோன் முன்னமைத்த ஏட்டின்படி என்று இருந்தார். இதுதான் இன்றைக்கு முக்கியமான வார்த்தையை. பட்டோலை தீட்டும் படி போற்றினார் பாருங்க. கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும் ஒன்றொன்றை ஆட்டுவதும், யார் யாரோட சேரணும், யார் யாருக்கிட்ட இருந்து பிரியணும், யார் யாரோட சேர்ந்து ஆடணும், யார் எங்க அடங்கணும், அத்தனையுமே காட்டுவதும் காட்டி மறைப்பதும் கண்ணுதலான் முன்னமைத்த ஏட்டின்படி என்று இருந்தார். அவர் எழுதி வச்சதின்படி நீங்க நடந்து கொண்டிருக்கிறத புரிந்து கொள். உள்ளதுதான் போமோ மற்ற இல்லதுதான் வருமோ, பள்ளமே வெள்ளம் பரவாதோ, கள்ளமாய் பித்து போலே பதற்றும் பேதை மடநெஞ்சமே செத்து போனானோ சிவன் கேட்டார். என்ன வார்த்தையை பாருங்க. அவர் என்ன செத்து போயிட்டானா? நம்ம கூட எழுதிட்டு இருக்கணும், செத்தா போயிட்டான், அவன் இல்லாம என்ன நடக்குங்கிறார். உள்ளதுதான் போமோ, உனக்கு உள்ளது வராம போயிடுமா, அல்லது இல்லதுதான் வருமா, உனக்கு இல்லாதது வருமா? பள்ளமே வெள்ளம் பரவாதா, பள்ளத்துல வெள்ளம் பரவுவதே உன்னுடைய கண்ணு உன்னை வந்து சேராதா? கள்ளமாய் பித்து போல பதற்றும் பேதை மடநெஞ்சமே, நீயே தற்போதத்தினாலே நீயே எல்லாவற்றும் கர்த்தா என்று எண்ணி கொண்டிருக்கிறாயே மடநெஞ்சமே, சிவன் செத்து போனானா என்று கேட்கிறான் நம்மளை பத்தி. அவன் பார்த்துட்டு இருக்காங்க போது நீ எப்படி செய்ய முடியும்? எவ்வுயிரும் காக்க ஓர் ஈசன் உண்டோ இல்லையோ, அவ்வுயிரில் நாமொருவர் அல்லவோ, அவ்வி பெருகுவதும் நெஞ்சே புழுங்குவதும் வேண்டாம், வருகுவதும் தானே வரும்னார். நீ ஏன் கவலைப்படுற? எல்லா உயிர்களையும் காப்பாத்துற சுவாமி நம்மளை காப்பாற்ற மாட்டானா? எல்லா உயிர்களையும் நல்கதிக்கு அனுப்பக்கூடிய சுவாமி நம்ம நல்கதிக்கு அனுப்ப மாட்டானா? அப்படி எல்லாரையும் பார்க்கிற சாமி நம்ம பார்க்க மாட்டானா? அவரை பிடிச்சா உலகத்துல உனக்கு வருத்தமே கிடையாது, கவலைப்படாதேன்னார். ஆகாத காரியம் செய்து ஆகும் சுகமும் அங்கு அதனால் துக்கம் பொருந்துவதும் ஓஹோ உரைக்கில் அணுவுக்கும் உயர்ந்த மாமேறு வரைக்கும் நிகராமதின்னார். ரொம்ப அழகான பாட்டு இந்த பாட்டு. இப்ப கீழே சொன்னமே வல்லார்கள் வல்லபடியேன்னார். யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ அதை செஞ்சு அவன் காசு பார்க்கணும், பணம் பார்க்கணும், சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். அடுத்தவன் எப்படி இருப்பாங்கிறத யோசிக்காம உலகத்துல வாழ்றான் பாருங்க. Survival of thefittest. அது மாதிரி இருக்கிறதுல என்ன செய்யறான்? ரொம்ப பெரிய விலை கொடுத்து ரொம்ப சிறிய விஷயத்தை வாங்குறாங்கிறார். என்ன பெரிய விலை? பிறவிங்கிற விலையை கொடுத்து இன்பங்கிற அனுபவத்தை உலகத்துல வாங்கிட்டு இருக்காங்க. ஆகாத காரியம் செய்து ஆண் சுகம்னார். ஆகாத காரியத்தினாலே வரக்கூடியதாகிய சுகம் ஆங்கு அதனால் போகாத துக்கம் பொருந்தும்னார். என்ன துக்கம்? பிறவி, இன்னொரு பிறவி எடுக்க வேண்டி வரும்னார். ஓஹோ, உரைக்கில் இது எப்படி தெரியுமா இருக்கு? அணு மாதிரியான ஒரு பொருளை வாங்குறதுக்கு மகாமேரு மாதிரியான விலையை கொடுக்கறது மாதிரி இருக்குங்கிறார். உரைக்கில் அணுவுக்கும் உயர்ந்த மாமேருவுக்கும் நிகராமதி தலையறியார் ஈசன் தனையறியார் பாச வினையறியார் ஆனந்தம் மேவார் தன்னை அறிஞ்சிட்டார் தமக்கு இல்லாத தீங்குரைப்பர் பொல்லாத துட்டர் தமக்குள்ள தொழில்னார். இப்ப இந்த தொழிலை பற்றி சொன்னார் பாருங்க பாட்டுல. அவரவர் செய்த அந்த வல்லார்கள் செய்த வினை அதுதான். அவெல்லாம் தன்னை அறியாது கடவுளை அறியாது செய்து கொண்டிருக்கிறான். அதனால நாம் பெரியர் என்னும் அதை நாடாது அடக்கும் அவர் தாம் பெரியர் என்று மறை சாற்றிடும் நாம் பெரியர் என்பார் சிறியர் இவரல்லாது இவ்வுலகில் துன்பார் சுமப்பார்கள் சொல். நான் தான் பெரியவன், என்னால எதுவும் முடியும் என்று எவன் நாடுகின்றானோ அவனை விட்டா வேற யாரும் உலகத்துல துன்பத்தை சுமக்குவா? அதனால துன்பத்தை சுமக்குவதற்காகத்தான் தான் தான் பெரியவன், தான் தான் வல்லமை உடையவன் என்று எதை வேணாலும் உலகத்துல செய்கின்றான். கடவுள் கூட இருந்து எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறாருங்கிறத மறந்து செய்து கொண்டிருக்கிறான். ஆனா கடவுள் எதையும் ஏன் தடுக்க மாட்டார்னா தடுப்பார். எப்படி? அவரவர் கண்மத்தின் கீழ் அதை செய்து அனுபவத்தினாலே தடுப்பார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொள்வதற்காக நீ இப்படி ஒரு அமைப்பை வைத்திருக்கிறாயே. வேட்க மிகவும் உண்டி பொருட்டால் ஒரு கால் அவியாது மண்டி எறியும் பெருந்தி மாற்றுதற்கு உணவு அனுபவத்திற்காக திண்டரல் சேர் வல்லார்கள் வல்ல வகையால் தொழில் புரிதல். எல்லாம் அவன் என்னென்ன விரும்பி செய்கின்றானோ அத்தனையும், பாவமா இருந்தாலும் சரி, நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அவனுக்கு உடந்தையாக கூடவே இருக்கிறார். உடனே ஒருங்கிசைத்து ஆனாலும் சொல்காலை முட்டாமல் செய்வினை, எந்த ஒரு தடையும் இல்லாம பின்னமர அவரவர் கண்மத்தை பிராரத்தத்தை கழிப்பதையும் எழுதி கொண்டு முற்செய்வினைக்கும் செலவு பட்டோலை தீட்டும் படி போற்றி என்று இந்த போற்றியை நிறைவு பண்ணுகின்றார் நம்முடைய உமாசிவம். எல்லாருக்கும் விளங்குச்சா இந்த பகுதி?